Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பொதுமக்களை அச்சுறுத்திய சிறுவர்கள், சாலையில் பறந்த டூவீலர்கள், காவல்துறை போட்ட கடிவாளம். இளைஞர்கள் மத்தியில் bike சாகசம் செய்யும் ஆபத்தான பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் ஏராளமான பொதுமக்களும் இளைஞர்களும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்தகைய bike சாகசத்தில் ஈடுபடும் நபர்களை வேகமாக bike ஓட்டியதற்காகவும் சாலை விதிகளை மீறியதற்காகவும் போலீசார் அபராதம் விதித்து கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஆனாலும் இந்த bike சாகசங்கள் குறைந்த பாடில்லை. அதிலும் சிலர் மக்கள் அதிகமாக இருக்கும் பகுதியில் வீலிங் செய்வதும் பயங்கர வேகத்துடன் செல்கின்றனர். இதனால் ஏராளமான இளைஞர்கள் விபத்தில் பலியாகும் சோகங்கள் தொடர்கதையாகி வருகிறது. சமீப காலமாக சில பள்ளி மாணவர்களும் தங்களது பெற்றோர்களை நச்சரித்து விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை வாங்கிக் கொண்டு அதை வைத்து ஊருக்குள் உலா வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் வேலூர் வடக்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பழைய பேருந்து நிலையம் அண்ணா சாலையில் போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக டூவீலரில் வந்த சிறுவன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயங்கர வேகத்துடன் வாகனத்தை ஓட்டி வந்தார். இதை பார்த்த வேலூர் எஸ்பி மதிவாணன் அந்த சிறுவனை பிடித்து காவல் நிலையம் அனுப்பி வைத்தார். பின்னர் போலீசார் சிறுவனின் தந்தை மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதேபோல் வேலூர் சாரதி மாளிகை எதிரே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது 3 பள்ளி மாணவர்கள் ஒரே பைக்கில் பயணம் செய்துள்ளனர். அப்போது அவர்களை மடக்கி பிடித்த வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் டூவீலரை பறிமுதல் செய்து மாணவர்களை அழைத்துச் சென்றனர். பின்னர் டூவீலரின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவரையும் கைது செய்தனர். அது மட்டுமின்றி டூவீலரின் வாகன பதிவு சான்றினை 12 மாதத்திற்கு ரத்து செய்யவும், வாகனத்தை ஓட்டிய சிறுவர்களுக்கு 25 வயது முடியும் வரை வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதை தடை செய்யவும் காவல்துறை மோட்டார் வாகன ஆய்வாளருக்கு பரிந்துரை செய்துள்ளனர். மேலும் 18 வயது நிரம்பாத சிறுவர்கள் வேலூர் மாவட்டத்தில் வாகனத்தை இயக்கினால் பெற்றோர் மீது வழக்கு பதிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.